இயக்குனர் சுசீந்திரன் அவர்கள் அதிரடியான ஒரு தகவலை வெளியிட்டு சமூக வலைதளத்தையே புரட்டி போட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்று மாலை ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. அந்த ட்வீட்ல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, வறுமையை உணர்ந்தவனால் மட்டுமே மக்களின் தலைவனாக முடியும், தலைவா we are waiting அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. தலைவா அப்படின்னு சொல்லி யாரை சொல்றாங்க இயக்குனர் சுசீந்திரன் அவர்கள் அப்படின்னு சொல்லி எல்லாருமே குழம்பி போயிருந்த நிலையில அதுக்கப்புறம் ஒரு சில மணி நேரங்கள் கழித்து அஜித்குமார் அண்ணனுடைய ரசிகர்களுக்கு இன்று இரவு பத்து முப்பது மணிக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. அதாவது இன்று இரவு பத்து முப்பது மணி அளவில் அஜித்குமார் அவர்களுடைய ரசிகர்களுக்கு நான் ஒரு சூப்பரான விஷயம் சொல்ல போறேன் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் அந்த ட்வீட் அமைஞ்சிருந்ததுன்னு தான் சொல்லணும். அந்த ட்வீட்டை போட்ட உடனே கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாருமே வந்து அஜித்குமார் அவர்களை அரசியல் சார்ந்து எதுவும் சொல்ல போறீங்களா, அரசியல் சார்ந்த விஷயங்கள் எதுவும் பேச போறீங்களா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. மணி பத்தரை மணி ஆச்சு, எந்த ஒரு ட்வீட்டுமே வரல. ஒரு பத்து நிமிஷம் லேட்டாக ஒரு பத்து நாற்பது மணி அளவில் தான் அந்த ட்வீட் வந்தது. அதில் சுசீந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்து தான் மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை சமூக வலைதளங்களை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு பக்கம் அஜித்குமார் அவர்கள் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் கொடுத்துருக்குன்னு தான் சொல்லணும். வெல்கம்னா அப்படின்னு சொல்லி இந்த ட்வீட்ல மென்ஷன் பண்ணிட்டு அஜித்குமார் அவர்களுடைய போட்டோவையும் போட்டிருந்தாங்க. அதோட சேர்ந்து தன்னுடைய எழுத்து வடிவிலேயே ஒன்று சொல்லியிருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அஜித்குமார் அப்படின்னு சொல்லி போட்டு அதுக்கு கீழே நாற்பது ஆண்டு கால திராவிட அரசியலில் மாற்றத்தை உருவாக்க உங்கள் ஒருவரால் மட்டுமே முடியும், தமிழக மக்களின் நலன் கருதி உங்களை மக்கள் பணிக்கு அழைக்கிறேன், இதுதான் நூறு சதவீதம் சரியான தருணம், வா தலைவா மாற்றத்தை உருவாக்கு, உங்களுக்காக காத்திருக்கும் பல கோடி மக்களில் நானும் ஒருவன் சுசீந்திரன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கைப்படவே எழுதி இதை ட்விட்டரில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில். இதை நிறைய அஜித்குமார் அவர்களுடைய ரசிகர்கள் லைக் செஞ்சுட்டோம், ரீட்வீட் செஞ்சுட்டோம், தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்த வண்ணம் இருக்காங்க. எதுக்காக திடீர்னு இப்படி ஒரு அதிரடியான கருத்தை சுசீந்திரன் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலுமே எழுந்திருக்குன்னு தான் சொல்லணும். அஜித்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இப்போதைக்கு இருக்கா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். காரணம், தொடர்ந்து தன்னுடைய வேலையை மட்டும்தான் அஜித்குமார் அவர்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. தொடர்ந்து படங்கள்ல நடிக்கிறாங்க. தக்ஷா டீம் அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சு தன்னுடைய ஒரு மாணவர்களுக்கு வழிகாட்டியா இருக்காங்க. இது சார்ந்த சினிமாவையும் தாண்டி பல்வேறு விஷயங்களை அஜித்குமார் அவர்கள் சைடில் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த ஒரு பிஸியான ஷெடியூல்ல அரசியல்ல அஜித்குமார் அவர்களால் கவனம் செலுத்த முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே எழும்பியிருக்கு. இது குறித்து அஜித்குமார் அவர்களுடைய நிறைய ரசிகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அரசியல் வேணாம், எங்களுக்கு இங்க அஜித்தே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இன்னும் நிறைய பேர் இப்போதைக்கு எங்களை எங்க தலை தொடர்ந்து என்டர்டெயின் பண்ணட்டும், அதுக்கப்புறமா அரசியலுக்கு கொஞ்ச நாள் கழிச்சு வந்துக்கிட்டோம், ஒரு சில படங்கள் நடிச்சுட்டு எங்களை தொடர்ந்து மகிழ்ச்சதுக்கு அப்புறமா அரசியல் பணியில நுழையட்டும் அப்படின்னு சொல்லி இன்னும் சில அஜித்குமார் அவர்களோட ரசிகர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. ஆனா பெரும்பாலான ரசிகர்கள் சொல்றது என்ன அப்படின்னா, அரசியலுக்கு அஜித் சார் வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு வர்றாங்க. இயக்குனர் சுசீந்திரன் அவர்களுடைய திடீர்னு இந்த அதிரடியான கருத்து பத்தின உங்களுடைய கருத்து என்ன? நீங்க என்ன நினைக்கிறீங்க? அஜித்குமார் அவர்கள் அரசியலுக்கு வந்தா நல்லா இருக்குமா, இல்ல தொடர்ந்து படங்கள்ல நடிச்சாலே நல்லா இருக்குமா? ஒருவேளை அஜித்குமார் அவர்கள் அரசியலுக்கு வந்தா நீங்க ஆதரிப்பீங்களா? உங்களுடைய எல்லா கருத்துக்களையுமே கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை கண்டிப்பா அதிகமான பேருக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி எல்லா அப்டேட்ஸ் பிளஸ் தகவல்களையும் நீங்க உடனுக்குடன் பெறணும் அப்படின்னா மறக்காம நம்முடைய உடனடி டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்துல ஒரு பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பல்வேறு வீடியோக்களை தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.